the biggest medical crime in Jaffna. யாழ்ப்பாணத்தில் மன்னிக்கவே முடியாத கண்ணக்க குற்றங்கள் இந்த மருத்துவத் திரையெல்லாம் நடந்து கொண்டுருக்குது இவ்வளவு காலமும் நாங்கள் பேர் கண்ணக்க காணொளி வழியாக அதை பார்த்துருக்கோம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் ஊழியர்கள் என்று சொல்லி கண்ணக்க பேர் அதை வழியில் உணர்ந்தது ஆனா முதல் முறையா ஒரு டாக்டர் தகுதி வாய்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி இந்த கிரைம்ஸை வழியில் உணர்ந்துருக்குது கேஜி சிறன் ஐயா பிரியாவளின் மூன்ற ட்ரக்கில் வந்து கடக்கிறதுக்கு கொடுத்து அதை கொண்டே குழந்த பிள்ளைகளுக்கு கொண்டு போய் மனநோய் வரக்கூடியக்கூடிய வலி நிவாரணையில வித்து അതിലേ ഉളച്ച എനിക്ക് എനിക്കല്ലേ നിങ്ങൾ അറുപത് വയസ്സ് റിട്ടയർ റിട്ടേവണമില്ലേ നിങ്ങൾ ഉന്ന കാസ ഉ എത്തിന ജെനറേഷൻ പോണാലും അളിക്കുക എങ്ങളുടെ ഊഴലുകൾ എങ്ങനെയ കൊമ്പിടിയ സംബന്ധമാണ് പ്രചനയർ மரண சடங்கு செய்யணும்னு சொன்னால் கடாவருக்கு வந்து போஸ்ட்மார்டம் செய்யறதுக்கு அம்பதனாயிரம் ரூபாய் காசு வேண்டது அதை விட சாவச்சேரியில இருந்து தெல்லிப்பழைக்கு அதை மாற்றி அமைக்கிறது தெல்லிப்பலைக்குள்ள ஜாழ்ப்பாண போதனா வித்தியாசிக்கு செத்த ஒரு ஆளு அங்கா அணிக்கு போஸ்ட்மார்டம் வேண்டாம் அப்ப அங்காவே வச்சு ஐஸ்பட்டிங்க வச்சு பத்து பதினஞ்சு நாளைக்கு இழுத்து எடுக்கிறது அப்ப செனம் என்ன செய்யும் தோட்டக்காத ஏதாவது அடை வச்சு போட்டாவது நாங்கள் பொடி எடுப்போம்னு சொல்லி அப்படி இது முதலே நடந்திருக்கு தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணியில ஒரு அம்மா இங்க பிள்ள பரவாயில்லாது ஒரு ஆள் மண்டை உடஞ்சி வந்தால் அம்புலன்ஸ்ல அனுப்புறது நீங்க வெட்டுறேன் நான் ரெடி என்பிசிஏடி எண்பத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு வேற யாரையும் காரை வெட்டாயங்கோ என்பிசிஏடி எண்பத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு வெள்ள கலர் பெசல் கார் அந்த டாக்டரோட தொடர்பு கொண்டு கதைச்சதுல அந்த டாக்டர் சொன்னார் முதல் இருந்த நிலைமை இப்ப இல்ல தம்பி இன்றைக்கு நான் இந்த காணொலி வெளியிட்டதற்காக அவர்களோட கதைக்க போய் என்ன அடிச்சும் போட்டினம் என்று சொல்லி அந்த காணொலியையும் எங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கிறேன்

இதுக்கெல்லாம் காரணம் தான் வந்து அந்த ஹாஸ்பிடலை நல்லா கொண்டு போகணும்னு என்று சொல்லி யோசிச்சான் சொல்லி ஏன்னு சொன்னா அந்த ஹாஸ்பிடல்ல ஒரு ஆபரேஷன் தியேட்டர்ஸ் இல்ல அங்க வந்து ஒரு பிரெக்னன்ட் லேடிஸ் வந்து குழந்தை பெரியலாம இருக்குது ஒருவர் வந்து காயப்பட்டு வந்தா கூட அவரை இங்க இருந்து கொண்டு ஜெட்னா ஹாஸ்பிடலுக்கு தான் அனுப்ப வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது ஒரு விடுதிகள் நல்லா இல்ல அங்க நோயாளர்கள் இருக்கக்கூடிய அவர்களுக்கான வசதிகள் இல்ல சோ இதை வந்து நல்லா கூடும் என்று சொல்லித்தான் நான் யோசிச்சு நான் இதை தார்ந்து நான் வேற எந்த பிள்ளையுமே செய்யல அதற்காண்டிதான் இவர்கள் இன்றைக்கு என்ன இப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த டாக்டர் சொன்னார் அது மட்டும் இல்லாம தான் வந்து சரியான கஷ்ட

தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு எப்படியான மிகப்பெரிய கிரைம்ஸ் எல்லாம் மெடிக்கல்ல நடக்குதுன்ற என்ற பற்றி ஒரு பூரண தெளிவான ஒரு காணொலி அவர் அனுப்பியிருக்கார் குட் ஆஃப்டர்நூன் நான் டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் சாவச்சேரி மெடிக்கல் சூப்ரிண்ட் இப்ப வந்து நாலு மணி ஆகுது நானும் இப்போ ஹாஸ்பிட்டலாக இருந்துக்கிறேன் நான் உடனே போகல நான் இந்த தமிழில் சொல்கிறேன் உங்களை முதலோட வீடியோன்னு போடணும் இங்கிலீஷில் நான் தமிழில் சொல்கிறேன் என்னால முடிஞ்ச வரைக்கும் யார்பாணத்துல வந்து வரக்கூடாது சொல்லி கேதீஸ்வரன் ஐயா டாக்டர் அசைல குணவர்த்தன சார் டிஜியோட கதைச்சு இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து டிஃபக்ஸ் பண்ணி மேக்ஸிமம் செய்து பார்த்தவ அப்படி இருக்க தக்கனையா தேங்க்யூ சோ மச் பாலிதம் மய்வால சார் மைவால சார் வந்து விஷயத்தை விளங்கினா பிறகு ஹான்ரபிள் ஹெல்த் செக்ரட்டரி சார் என்ன வந்து சாவாச்சேரிக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணவர் வந்து இருபது நாள் இது வரைக்கும் நான் ஒருத்தருக்கும் கூட ஒன்னும் செய்யல எல்லாம் நல்லதுதான் செய்திருக்கிறேன் திருமண ஸ்போட்டம் மாத்திருக்கிறேன் அதே நேரம் ஏஇனி பில்டிங்க ஓப்பன் பண்ணிக்கிறேன் பதினாலு ஏனி பில்டிங் ஜஸ்ட் த்ரீ டேஸ்ல மாத்திருக்கிறேன் அதை விட அது எந்த ஓன் ரிஸ்க்ல தான் நான் மாத்தினான் நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சேன் நான் கொம்யூனிட்டி மெடிசின் படிச்சுட்டு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வேற இல்லை நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சுட்டா மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்திருக்கேன் நான் எந்த ஹாஸ்பிட்டல வந்து டெவலப் பண்ணோன்ற வன்மத்தோட கிட்டத்தட்ட இருபது நாளா வீட்டை போகாம நான் இருக்கிறேன் நான் எனக்கு சாப்பிட்றதுக்கும் இடம் ஹாஸ்பிட்டல் கிச்சன்ல தான் சாப்பிடுறேன் இருக்கிறது வந்து குவார்டர்ஸ் பெட்ஷீட் மட்டும் போட்டிருக்கேன் அதுல வேற ஒன்றுமே இல்லை அந்த குவார்டர்ஸ்ல டொய்லெட் பிளஷ் பண்றது கூட தண்ணி போவாது பாலியால் அள்ளி ஊத்தி தான் நான் இப்போ இருபது நாள ஹாஸ்பிட்டல் தாண்டி கொண்டு இருக்கிறேன் நான் செய்த வேலையால் கணவருக்கு பிடிக்கல ஹாஸ்பிட்டல்ல திறக்க கூடாது ஆப்ரேஷன் தியேட்டர் நடக்க கூடாது தினம் செஞ்ச புள்ள பெறக்கூடாது ஜிஎம்ஓ என்று சொல்லி ஒரு கொஞ்சம் பேர் வந்து இவ வந்து இவர் எங்கட எங்கட ஜா எங்கட எங்கட தமிழ் இனத்துக்கு அப்படின்னு இலங்கைக்கு சாபம் என்றது ஜிஎம்ஓ என்று சொல்லி ஒன்று ரெண்டு புல்லுருவியல் அதாவது டாக்டர்ஸ் ஒன்று ரெண்டு பேர் எல்லாட்ட பேரையும் பாவிச்சு எல்லாரையுமே மைண்ட் பிரெயின் வாஷ் பண்ணி ஒவ்வொரு ஒரு டாக்டர்ஸ் நான் போய் கதை கேட்க அண்ணா நீங்க தான் எங்களுக்கு வேணும் இவங்க எங்கள்கிட்ட சொல்லாம வற்புறுதி தான் எங்களை கடிதம் வேணவங்கள்ட்ட சொல்லி ஒரு கடிதம் டாக்டர் சமீர என்று சொல்லி டாக்டர் சமீர அதை விட ஒன்று ரெண்டு சிங்கள டாக்டர்ஸ் இருக்கிறான் அவ வந்து பத்து நாள் இங்க வேலை செய்யணும் முப்பது நாள் வந்து வீட்டை போகணும் அப்ப அவைக்கு இங்க நாங்க என்ன செய்ய தியேட்டர் ஓப்பன் பண்ணப்படக்கூடாது பிடிஆட்டி போல இருக்க பேஷன் எல்லாத்தையும் இங்க பணம் டிரான்ஸ்பர் பண்ணணும் அவை வந்து லீவ்ல வீட்டை போகணும் சாகச்சரி ஹோஸ்டல் இப்படியே இருக்கணும் சாச்சரி ஹாஸ்டல் அழிய போகணும் தாங்கள் மூன்று நாலு வருஷத்துல ஆறாவது டிஜி மாதிரியான ஒரு ஆள் ரெண்டு மூணு பேர்கிட்ட கடிதங்கள் எடுத்துக்கணும் வந்து தாங்க அங்க எடுத்துக்கொண்டு போயிருந்தோம் எவ்வளவு காலம் சாவச்சரி ஹாஸ்டல்ல இப்படி வச்சிருக்க தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணியில ஒரு அம்மா இங்க பிள்ளை பெரிய ஒரு ஆள் மண்ட உடஞ்சி வந்தால் ஆம்புலன்ஸ்ல அனுப்புறது இந்த ஹாஸ்பிட்டல்ல நல்லா பண்ற என்று சொல்லி யாராவது என்ன கையெழுத்து கேட்க வேண்டிகிட்ட ரெண்டே ரெண்டு ஆம்புலன்ஸ் ஆயது மட்டும்தான் மனத்துல திருப்தியோட வேலை செய்யல ஆகுது அதை விட எல்லா நர்சிங் ஸ்டாஃபும் எல்லா எச்எஸ்ஏ ஸ்டாஃபும் ஒரு சில பேருக்கு வந்து வழியில பிரைவேட்ல திறந்து வச்சிருக்கீங்க வடிவா சொல்றாள் மோடர்ன் நியூ மெடிக்கேர்ல வந்து ஒன்று ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணி அங்கே அப்ப அவட்டி இங்க வார பேஷண்ட்டுக்கு வந்து நான் சொல்லி அனுப்பணும் இங்களுக்கு மருந்து சரியில்லை அதால இங்க என்ன செய்யிருக்கீங்க ட்ரக்ஸ் ஸ்டோர் அப்படியே வச்சிருக்கணும் மருந்து எல்லாம் நிலத்துல இருக்கு அது சம்பந்தமா மினிஸ்ட்ரியில கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டு அங்கிருந்து ஆக்ஷன் எடுக்காம இப்பவும் நிலத்துல ஏசி இல்லாம தான் மருந்து நிலத்துல வச்சிருக்கு மருந்துகள் பழுதாகும் அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் அந்த லிப்ட்கள் வேலை செய்யல அது சம்பந்தமாக கடிதம் அடிச்சுட்டேன் பவர் சப்ளை என்ன எடுக்கல அதுலயும் ஊழல்கள் நடந்திருக்கு அது சம்பந்தமாக கடிதம் அடிச்சுட்டேன் திருத்த வலிக்கிற நணர் காண்டி என்ன செய்யணும்னு சொன்னால் டாக்டர் சார் பாவம் அவரோட சிங்களால் நெல்ல மெசன் அவருக்கு விளங்குகிற ஜாழ்ப்பாணத்துல இருக்கிறார்கள் முக்கியமா அரசியல் விளங்குகிற உண்மையா சொல்றேன் என்றால் அரசியல்வாதியல் பாவம் நாங்கள் ஆபீஸ்ல ஆக்கள் தான் முழு கள்ளர் ஸ்பெஷலா வடிவா சொன்னால் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிறார்கள் தான் பிளவுகிறது அரசியல் வாரியல் அவ எங்கண்ட கதையை கேட்டுத்தான் கேட்டு நம்பி செய்கிறது சரிதானே இப்ப இவை என்ன செய்திருக்கிறோம் சொன்னால் அங்கேயோடு ஓடி எங்கட கவர்னர் அம்மாட்டோடி எல்லா டையம் ஓடினா என்னுடைய கடிதம் வந்து ஹோண்டரபிள் மாய் பாலித சார் செக்ரட்டரி எனக்கு அப்பட் இங்க வாழ்க்கையில போக மாட்டேன் டாக்டர் ராஜீவ் என்று சொல்லி கொமெடி மெடிசின் முடிச்சு போட்டுக்கிறார் அதையும் சொல்றேன் தமிழ் மக்களுக்கு விளங்கணும்ன்றதுக்கு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மருத்துவ நிர்வாகம் படிச்ச யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒன்று ரெண்டு என்எஸ்சி ஹோல்டர்ஸ் நான் சரிதான் நானா இருக்கலாம் டாக்டர் திவாகர அண்ணாவா இருக்கலாம் அல்லது டாக்டர் அம்மாவா இருக்கலாம் டாக்டர் குமார அண்ணனா இருக்கலாம் இவர் நாலு பேர் தான் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் முடிச்சார்கள் சம்பந்தமே இல்லாது அதால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் ஆறாம் தேதி மருத்துவம் சம்பந்தமான மருத்துவ நிர்வாக பதவிகள் கொடுக்கலையும் ஒருத்தருக்குமே கொடுக்கல டாக்டர் ரஜீவ் என்றவர் இன்டர்வியூக்கு போய் குவாலிஃபிகேஷன் இல்லையான்னு சொல்லி திருப்பி வீட்டுப்பாட்டு அனுப்பப்பட்ட ஒரு டாக்டரை கொண்டு வந்து இன்னைக்கு லெட்டரோட வந்து பிபி சமன் பார்த்து அவரும் ஒரு கம்யூனிட்டி மெடிசின் பாஸ் அவுட் டாக்டர் கே விஸ்வரன் அவரும் ஒரு கம்யூனிட்டி மெடிசின் பாஸ் அவுட் தே மோண்டு ரெண்டு ஐ மீன் தமிழ சொல்றன் அவ வந்து இந்த யாழ்ப்பாணத்தை வந்து ஒரு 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 பலிக்கடாவாக்கினால் சொல்லலாம் சிங்களம் தெற்குல இருக்கிற சிங்களவர் வந்து சிங்கள அரசாங்கம் வடக்குல இருக்கிற தமிழ் ஆக்களுக்கு வந்து மருத்துவ வசதிகளோ ஒழுங்கா கொடுக்குறேன் என்ற ஒரு பொய்ய நிரப்போணம் காண்டி ஒரு அரசியல் பாடக்காயலா தான் எங்கட கேதிசரன் ஐயாக்கள் இது விளங்காம இவேட இன்னபிஷியன்சி விளங்காம எங்கட சில பொலிட்டீசியன்ஸும் வந்து இவை சொல்றத நம்பி உண்மையா பொலிட்டீசியன் பாவம் அவ எங்களை நம்பிதான் கவர்மெண்ட் நாங்கள் தான் சரியான ரெக்கார்டிங் சரியான கொடுக்கணும் நாங்கள் பிள விட்டுட்டு எங்கள்ட ஊழல்கள் எங்களுடைய பொம்பிளைய சம்பந்தமான பிரச்சனைகள் நாங்கள் மரணச்சடங்கு செய்யணும் என்று சொன்னால் கடாவருக்கு வந்து போஸ்ட்மார்டம் செய்யறதுக்கு அம்பதினாயிரம் ரூபாய் காசு வென்றது அதை விட சாகச்சேரியில இருந்து தெல்லிப்பழைக்கு அதை மாற்றி அமைக்கிறது சாரி தெல்லிப்பலைக்குள்ள ஜாழ்ப்பாண போதனா வித்தியாசிக்கு செத்த ஒரு ஆளு அங்கா அன்னைக்கு போஸ்ட் போட்ட வேண்டாம் அப்ப அங்காவை வச்சு ஐஸ் ஐஸ்பெட்டியில வச்சு பத்து பேருந்து நாளைக்கு இழுத்து எடுக்கிறது அப்ப செனம் என்ன செய்யும் தோட்டக்காத ஏதாவது அடை வச்சு போட்டாவது நாங்கள் பொடி எடுப்போம்னு சொல்லி அப்படி இது முதலை நடந்திருக்கு அதை என்ன வடிவா சொல்றேன்னு சொன்னால் நான் ஆமீட்ட நேவீட்ட கேட்ட நான் இந்த ஹாஸ்பிட்டல பெயிண்ட் அடிய சொன்ன விஷயம் நாங்கள் வந்து பெயிண்ட் அடிச்சிட்டு போயிடுவோம் உம்மண்டாக்கள் தாங்கள் கூலிய போட்டு பெயிண்ட் அடிச்சாண்டு இது வகாலும் காசு எடுத்த வரலாறுகள் இருக்கு அதால கடிதம் தாங்க உண்டு அதுக்கும் நான் இங்கிலீஷ் கடிதம் எழுதி நேவி கொமாண்டர் கொடுத்திருக்கிறேன் அது சம்பந்தமா அப்படி நடக்காது எந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல தயவுபதி செய்து வந்து ஹாஸ்பிட்டலுக்கு பெயின் அடிங்கன்னு சொல்லி அவையும் மோமன்றிக்கணும் நான் அந்த ஹாஸ்பிட்டல திருத்தி போடுவேன் நான் அந்த ஹாஸ்பிட்டல டெவலப் பண்ணிடுவேன் என்று இதை மேக்சிமம் ட்ரை பண்ணினோம் வர முன்னமும் நான் இதை ட்ரை பண்ணினவே என்னால இயலாம் போயிட்டு வந்து இருபது நாள் எல்லாத்தையுமே மாத்திட்டேன் இந்த வெள்ளிக்கிழமை நான் பிளான் பண்ணியிருந்தேன் அஞ்சாம் தேதி ஹாஸ்பிட்டல்ல வந்து தியேட்டரை திறப்பான் தியேட்டரை ஓபன் பண்ணுவான் சிசேரியன் செய்வோம் சொல்லி கொழும்புல இருக்கிற டாக்டர்ஸ் மேம் பேராதனையில் இருக்கிற டாக்டர்ஸ் மேர்பாணத்துல எனக்கு படிப்பிச்ச தெய்வம் கருத்தை காலில் விழுந்து கேட்டு சேர்ம ஓமன்று சொன்ன பிறகுதான் வந்து பார்க்க சொல்லி நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல அரேஞ்ச் பண்ணி எனக்கு சரியான கவலையா இருக்கு நான் அழுகிறேன் உங்களுக்கு தெரியாது இந்த வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ண இருந்த தியேட்டரை இவ பிளான் பண்ணி ஸ்டார்ட் தண்ணக்கூடாது ஜிஎம்ஓ டாக்டர் மதிவதனன் ஜிஎம்ஓ வந்து டாக்டர் சமீர் ஜிஎம்ஓ டாக்டர் செல்லையா செல்லையா அப்படியான பேர் வந்து என்ன வேண்டாம எனக்கு எதிராக ஒரு குற்றம் இருந்தா அந்த குற்றத்தை நிரூபிக்க சொல்லுவோம் நான் அதையாவது காசு வேண்டினான் யாராவது பொம்பளையோட தகாத முறையில் நடந்து கொண்டிருந்தான் யாராவது என் மோசுக்கு பேசினான் எனக்கு எழுதிக்கிற கடிதம் இந்த செட்டிய நான் கொண்டு வந்து வந்துட்டு நான் பேசணுங்க வந்து இந்த செட்டி நான் இல்ல என்னன்றாக்கு எடுக்கவும் இல்லை வேற காரணம் சொல்லி இருக்க என்னென்றால் ஜாழ்ப்பாணத்துல அந்த ஏனி பில்டிங்கை திறக்கிறது இப்ப நான் திறந்து தானே ஏனி பில்டிங் இதுவரைக்கும் ஸ்மூத்தா தானே நடந்து கொண்டிருக்குது இருக்குது இதுவரைக்கும் நாங்கள் அவங்க பிள்ளையும் பார்த்திருக்கிறோம் தானே இதுல காயப்பட்டாக்க எல்லாம் கொண்டு தானே இருக்கிறோம் அதை வந்து நான் ஒரு பேக்கப் ஜெனரேட்டர் இல்லாம ஓபன் பண்ணி போட்டுனா மட்டும் சொல்லிடலாம் பதினஞ்சு வருஷமா உங்களோட கலுசட அட்மினிஸ்ட்ரேஷனால ஒரு ஏனி பில்டிங்குக்கு நீங்க கட்ட முன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் நல்லா பவர் சப்ளை பேக் சப்ளை வேணும் சொல்லி செய்ய இல்லாம ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியாம ரிஸ்க் அசஸ்மெண்ட் இல்லாம தானே ஐயா நீங்க இவ்வளவு செய்திருக்கிறீங்க அதுக்கு நானா பாலி பேஷனுக்கு ஏதாவது நடந்தேன்னு சொன்னா ஐயா நீங்கள் தானே பதினஞ்சு வருஷமா வந்த காசை திண்டு வீட்டை கொண்டு போய் கேதீஸ்வரன் ஐயா உதிர நீங்கள் குளிர் காஞ்சி உள்ள பாமசியலுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாமசிக்கு கொடுத்து என்ன பாமசியல் இப்பாட்டிப்பட்டு பிரியாபலின் போன்ற ட்ரக்களை வந்து கடத்துறதுக்கு ஆக்களுக்கு கொடுத்து அதை கொண்டு ஸ்கூல்ல குழந்தை பிள்ளைகளுக்கு கொண்டு போய் மனநோய் வரக்கூடிய கூடிய வலி நிவாரணிகளை வித்து அதுல இருந்தா உழைச்ச காசுல எனக்கு தெரியல நீங்கள் அறுபது வயசு ரிட்டையர் பண்ணவும் இல்லை நீங்கள் உந்த காசை உந்த பாவத்தை எத்தனை ஜெனரேஷன் போனாலும் அழிக்காட்சிக்கு நான் மிதிச்சு தான் கேம்பஸுக்கு போனான் நான் ஒரு ஆள் எனக்கு எங்க போயும் வேலை செய்யலும் எனக்கு இங்கிலீஷ்லயும் வேலை செய்யலும் தமிழ்லையும் வேலை செய்யலும் சிங்களத்திலையும் வேலை செய்யலாம் நான் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை உள்ள ஆள் எனக்கு எங்கேயும் வேலை செய்யலும் நீங்கள் என்ன என்ன அனுப்பினாங்க அனுப்பி பேரது தான் வேலை தினான் கோல் பண்ணி கேளும்பவர் ஆகுது ராமநாத நற்று நான் சொல்லிடுற எம்மோ பிளானிங் பிறதில் இருந்தவராண்டு ஆக்கலத்தை கேளுங்கோ அங்க இருக்கிற சிங்கிள் லெவர் உங்களுக்கு சொல்லுவாங்களே இப்படி என்று சொல்லி நான் இதே சாவச்சியில் வெளிய எழுதினான் இதே ஹாஸ்பிட்டலில் இம்மோ பீடியட்டுக்காகவே வேறுனான் இந்த கையால நான் ஒரு நாள் ஸ்போர்ட்ஸோட வழியால் இருக்கே இருக்கக்கூட புறக்குற பையோ ஓடி வந்து ஸ்போர்ட்ஸோட வந்து பார்த்து கே கேஎஸ்ன்னு சொல்லி ஒரு சிக்கன் கடை வச்சுருக்கிற கடையோட கேஎஸ்கேயோ ஏதோன்னு சொல்லி அந்த அவர்கிட்ட பிள்ளை நான் ஓடி என்று பார்த்து ஷோர்ட்ஸ் ஓட ஓடி என்று பார்த்து அந்த பிள்ளைய ரீசசிடேட் பண்ணி யாழ்ப்பாணம் அனுப்பி அந்த பிள்ளைக்கு நான் இப்ப ஆறு வயசு எட்டு வயசு நான் இங்க இருபத்தி நாலு மத்தியாலும் பிள்ளை டிவோர்ஸ் எடுத்திருக்கேன் மூன்று வயசு பிள்ளையோட தனி குவார்டர்ஸ்ல வேலை செய்து நான் விட்டுட்டு போனா செத்தாலும் பொடிய ஜால் அலிமன் கடை அதாவது வந்து ஆனரவு கிஞ்சாலும் இந்த பொடியை கொண்டு வராதுன்னு சொல்லி தான் போனான் மனக்கவலையோட எழுதுற நீங்க என்னதான் குத்தி புரிஞ்சாலும் என்னதான் தலைவிலா இருந்தாலும் டாக்டர் ராஜீவ இந்த நாலு மணி நாள நான் இப்பவும் கதனையில தான் இருக்கிறேன் எனக்கு என்னுடைய மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் டாக்டர் கொன்றபுள் பாலிதம் மைபால சேரோ கொன்றபுள் சுனில் டிஆர்டி சேரோ கொன்றபுள் பனாபுரிய சேரோ எனக்கு கடிதம் அனுப்பாம உங்களோட புல்லுருவி கடிதங்களுக்கு நான் அசைய மாட்டேன் அங்க அடிச்சு கேட்டேன் நான்